அப்படியே இதை நல்லா அப்படியே வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த பேஸ்ட்டுக்கு தேவையான உப்பு அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது என்னன்னா நீங்கள் எந்த அளவுக்கு வேணும்னாலும் உப்பு போட்டு வச்சுக்கோங்க. இன்னும் உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வச்சுக்கணும்னா இதில் வினிகர் சேர்த்துக்குவாங்க. அதாவது ஊற வைக்கும் போதே வினிகர் சேர்த்துருப்பாங்க. நான் வினிகர்லாம் இதில் எதுவும் சேர்க்கலை, இது அப்படியே தான். இதை நீங்கள் வந்து இதில் பூண்டு பேஸ்ட்டு போடணும்னா போட்டுக்கோங்க. இது வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு நீங்கள் ஒரு ரெசிபி பண்ணுறீங்க அப்படின்னா. எல்லாரும் நல்லா இருக்கீங்களாங்கம்மா? இன்னைக்கு வந்து என்னன்னா ஒரு வந்து ஒரு ஒரு முக்கியமான வீடியோ. ஒரு ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு ஒரு வண்டி கடையிலேருந்து ஒரு சைனீஸ் ரெஸ்டாரண்ட் வரைக்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு ரெசிபி தான். எனக்கு சைனீஸ் ரெஸ்டாரண்ட் பற்றிலாம் எதுவுமே தெரியாது. ஆனால் அவங்க ரெடி பண்ணுற எல்லா பொருள்லையுமே இந்த இந்த இது வந்து முக்கிய பங்கு வகிக்கும் அப்படின்னு சொல்ற சொல்லலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா சில்லி பேஸ்ட்டு. சில்லி பேஸ்ட்டு இதில் என்ன விஷயம் இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஆனால் இப்போ நீங்கள் ஒரு சில்லி பேஸ்ட்டை மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா எத்தனை ரெசிபி வேணாலும் அதுலேருந்து செஞ்சுக்கலாம். ஆனால் அதை நீங்கள் ரெடி பண்ணி உடனே அரைச்சி உடனே வை வைக்கிறதுங்கிறது கொஞ்சம் நேரத்துக்கு வேணால் ரெடியாகும் இருக்கும். அவசரத்துக்கு வேணால் அதை பண்ணிக்கலாம். ஒரு பூண்டு சட்னி அரைக்கிறோம், அப்போ மிளகாய் பேஸ்ட் வேணும்னா உடனே போட்டு அரைச்சிக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு கமர்ஷியலாக ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பேஸ்ட்டு எந்த நேரமும் ரெடியிலேயே இருக்கணும். ஒரு வண்டி கடை போடுறவங்கலேருந்து வண்டி கடை போடுறதுக்கு எந்தெந்த இடத்துலலாம் பயன்படும் அப்படின்னா, சில்லி போடுறீங்கல்ல, நான்வெஜ்ஜுக்கு சில்லி, காளான் சில்லி போடுறீங்க, அப்புறம் நிறைய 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 இடத்துல மிளகா காரமாக வேணும், கலர்ஃபுல்லாக வேணும் அப்படின்னு தோன்ற எல்லா இடத்துலையுமே மீன் வறுவல் இந்த இடத்துல எல்லாமே இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக எந்த நேரமும் எடுத்துட்டு இருக்கணும். ஏன்னா இது இருந்துச்சுன்னா உங்களோட வேலை ஈஸியாக போயிடும். சரிங்களா? இதை நீங்கள் உடனே பண்ண முடியாது. இதை நீங்கள் ரெடி பண்ணி வைக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலி. எனக்கு இது ரொம்ப எப்பயுமே இது இருந்துச்சுன்னா என்னோட வேலை ரொம்ப ஈஸி. அதுக்காக வேண்டி தான் நான் இதை ரெடி பண்ணி என்ன மட்டும் எப்பயுமே இருக்கும். நிறைய பேர் இது கேட்டிருக்கீங்க, டைம் இருக்கும்போது போடுறேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வாங்க, இதுதான் நான் சொன்ன அந்த சில்லி பேஸ்ட்டு. இது வந்து ரொம்ப நல்லா கலர்ஃபுல்லாக ரொம்ப கலராக தெரியுது. கேமராக்காக வேண்டி உங்களுக்கு ஒரு பாயிண்ட் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தெரியுது. சரிங்களா? நாங்கள் கேமராவில் எடுக்கல, ஃபோனில் தான் எடுக்கிறோம். ஆனால் ரொம்ப நல்லா அப்படியே ஒரு மாதிரி திக்கு கலரில் இருக்குது. இது எப்படி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம்.
இதுக்கு வந்து நான் வந்து காஷ்மீரி மிளகாய் ஒரு கால் கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இதில் வந்து இப்போ வந்து வெந்நீர் வந்து நான் இதில் அப்படியே நான் ஊற வச்சுருக்கேன். வெந்நீர் வந்து போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, அதனால் ஆறிடுச்சு. வெந்நீர் கொதிக்க கொதிக்க இருந்தாலும் சரி, வெது வெதுப்பாக இருந்தாலும் சரி, இதை அப்படியே போட்டு ஒரு நைட் ஃபுல்லாக அப்படியே ஊற வச்சிடலாம். சரிங்களா? இதை அப்படியே ஒரு நைட் ஃபுல்லாக ஊறட்டும். நாளைக்கு காலையில் பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது வந்து வெந்நீரில் நீங்கள் எமர்ஜென்சி அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் கூட போட்டுக்கோங்க. ஆனால் வந்து எங்களுக்கு வந்து நான் இது கடைசி நேரமாக ஊற வச்சுட்டு போயிடுறேன். டைம் இருக்கும்போது இதை ஊற வச்சுட்டு போயிடலான்னு ஊற வச்சுட்டு போயிடுவோம். இது பார்த்தீங்கன்னா நைட்லேருந்து ஊறிட்டு இருக்கு. வெறும் காஷ்மீரி மிளகாய் மட்டும்தான் ஊறிட்டு இருக்கு. இது அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம். ஃபஸ்ட் இதுக்கு வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு பூண்டு எடுத்து நூறு கிராம் இல்லை நூறு கிராம் இன்னும் கொஞ்சம் கம்மியாக கூட இருந்தாலும் போதும். ஆனால் பூண்டோட வாசம் இருந்துச்சுன்னா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நாங்கள் எடுத்துருக்கோம். நாங்கள் வந்து நூறு கிராமுக்கு அதிகமாகவே தான் போட்டிருக்கேன். சரிங்களா? இப்போ இது இதை வந்து நம்ம அப்படியே பேஸ்ட் கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிக்கலாம். இல்லை நீங்கள் நறுக்க முடிஞ்சுனாலும் நறுக்கிக்கோங்க. எங்களுக்கு அந்த அளவுக்கு நறுக்க வராதுங்கிறதுக்காக வேண்டி நாங்கள் வந்து மிக்சியில் குறை குறைன்னு ஓட்டிருக்கோம். சரிங்களா? அது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதை அது மூலம் அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த தண்ணி இல்லாமல் எடுத்து ஊ போட்டுட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கோம். இதில் வந்து நூறு கிராம் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். இந்த எண்ணெய் காஞ்சோடனே நம்ம அரிஞ்சு வச்ச இல்லை அரைச்சி வச்ச பூண்டு பேஸ்ட்டு, இந்த பூண்டு இதை வந்து நல்லா செவக்கிற வரைக்கும் வதக்கிடலாம். ஒரு துண்டு இஞ்சி அதையும் இது கூடவே சேர்த்து அப்படியே போட்டு வதக்கிடலாம். இது நல்லா செவந்து வரட்டும். இப்போ இதை நல்லா நான் வதக்கிட்டு இருக்கேன். இதில் இதை இதுக்கு அடுத்து வந்து நம்ம எடுத்து வச்ச அந்த பேஸ்ட் எடுத்து அது கூட போட்டுடணும். ஏன்னா நல்லா இது கருப்பு கலராக வர்ற அளவுக்கு நல்லா இதை வதக்கிட்டு இதை அப்படியே எடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்க பேஸ்ட்டை அது கூட போட்டுருவோம். இப்போ நம்ம அந்த பேஸ்ட் எடுத்து அப்படியே கொட்டி ம் அப்படியே இதை நல்லா அப்படியே வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த பேஸ்ட்டுக்கு தேவையான உப்பு அப்படின்னு சொல்லியிருக்கேன். இது என்னன்னா நீங்கள் எந்த அளவுக்கு வேணும்னாலும் உப்பு போட்டு வச்சுக்கோங்க. இன்னும் உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வச்சுக்கணும்னா இதில் வினிகர் சேர்த்துக்குவாங்க. அதாவது ஊற வைக்கும் போதே வினிகர் சேர்த்துருப்பாங்க. நான் வினிகர்லாம் இதில் எதுவும் சேர்க்கலை. இது அப்படியே தான். இதை நீங்கள் வந்து இதில் பூண்டு பேஸ்ட்டு போடணும்னா போட்டுக்கோங்க. இப்போ இது அவ்வளோதான்ப்பா. இந்த எண்ணெய் திரண்டு மேலே வர்ற வரைக்கும் வச்சுருந்துட்டு அப்படியே நீங்கள் எடுத்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வெளியில் வச்சுக்கணும்னா நல்லா இதை நீங்கள் வதக்கி வச்சிட்டிங்கன்னா இதே மாதிரியே வச்சு நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் வெளியில் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே வைக்கணும்னா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. எல்லாமே தெளிவாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த பூண்டும் இந்த இஞ்சியும் நீங்கள் வந்து போட்டே ஆகணும்னு கட்டாயம் கிடையாது. ஏன்னா சில பேர் சில ரெசிபி வச்சுருப்பீங்க. உங்களோட ரெசிபி ஒன்று நிறைய இடத்துல இதை பயன்படுத்திக்கலாம்னு சொல்லியிருப்போம். அப்போ நீங்கள் அந்த ரெசிபியில் இந்த பேஸ்ட் மட்டும்தான் போட போவீங்க. அப்போ உங்களுக்கு பூண்டு இஞ்சி அதுக்கு தேவைப்படாது. அந்த மாதிரி நேரத்துலலாம் வேணாம் அப்படின்னு தோணுன்னா நீங்கள் அந்த பூண்டு இஞ்சியை ஆரம்பிக்கும் போதே உங்களோட ரெசிபி நீங்கள் எனக்கு மிளகா பேஸ்ட் மட்டும் போதும்னு தோணிடுச்சுன்னா நீங்கள் இதே மாதிரியே மிளகா பேஸ்ட் மட்டும் போட்டு நீங்கள் உப்பு போட்டு நீங்கள் அப்படியே எடுத்து நீங்கள் இதே மாதிரி ஹீட் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. மிச்சப்படி பார்த்தீங்கன்னா இப்போ வண்டி கடை இந்த மாதிரி ரெஸ்டாரண்ட்டு இந்த மாதிரிலாம் போடுறாங்க. நிறைய இடங்கள்ல இஞ்சி பூண்டு எல்லா இடத்துலையும் பயனாக இருக்குது. எங்கேயாவது உங்களுக்கு தேவையில்லைன்னு தோணுன்னா அந்த இடத்துல மட்டும் நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த நிறைய இடத்துல வந்து இந்த நூடுல்ஸு, சவர்மா இதெல்லாம் சாப்பிட்றீங்கல்ல, அதுல எல்லாம் வந்து இது ரொம்ப அதிகமாக காரம் வச்சு போகிற இடங்கள்ல எல்லாம் செஸ்வான் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்கல்ல, அதுக்கெல்லாம் இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்ப பயனாக இருக்கும். ரெடி பண்ணி நீங்கள் வீட்டில் வச்சுக்கிட்டீங்கன்னா, உங்கள் வீட்டில் நம்ம வீட்டில் வந்து ஒருத்தவங்க காரம் கம்மியாக சாப்பிடுவாங்க, ஒருத்தவங்க காரம் நிறைய சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி இடங்கள்லாம் இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் கலர்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை, கலர் சேர்க்கணும்லாம் அவசியமே இல்லை. சரியா? அப்படியே நீங்கள் எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுக்க வேண்டியதுதான். வேறு ஏதாவது சொல்லணுமா, மறந்துட்டேன்னா என்னன்றதை தெரியல. கருத்துக்களே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோ. இதோட இதுக்கு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹோம்மேட் சில்லி பேஸ்ட். சரிங்களா? இதில் முக்கியம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மிளகா, உப்பு, எண்ணெய், இது மூணுமே இருந்துச்சுன்னா போதும்ப்பா. அவ்வளோதான் பண்ணியிருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி தான்.